ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் உங்களை இந்த வீடியோவின் மூலமாய் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் மட்டுமாய் எங்களை தாங்கி, எங்களை தப்புவித்து, எங்களை சுமந்து, எங்களை நடத்தி வந்தீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வேளையில கூட தகப்பனே, உம்முடைய வசனத்தை நாங்கள் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவரே, நீர்தாமே எங்களோடு கூட இடைபடுங்க. ஆண்டவரே, சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு சவுல் உம்மை பார்த்து நான் என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர் என்கின்ற கேட்ட அந்த மனநிலைமையோடு வார்த்தையை கேட்கவும், வசனத்தை ஆண்டவரே கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி, தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி, அது சங்கீதம் எழுதின புஸ்தகம் 46வது அதிகாரம் 10வது வசனம். சங்கீதம் 46:10. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சங்கீதக்காரன் இந்த இடத்துல நீங்கள் அமைதியாயிருந்து தேவன் நானே என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். Be still and know that I am your Lord அப்படின்னு சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், சூழ்நிலைகள், அநேக நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசிக்கின்ற வேளைகளில் ஆண்டவர் சொல்கிற காரியம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு அமைதியாய் ஒரு இடத்தில் இருப்பதோ அல்லது இன்றைக்கு எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்துட்டு நம்ம அதை அமைதியாக இருப்பது இன்றைக்கு முடியாத ஒரு காரியமாக இருக்குது. ஏன்னா வேகமான உலகமாக இருக்கிறதுல மக்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி கேட்கிற செய்திகளெல்லாம் எப்படி இருக்கிறது அல்லது கேட்கிற காரியங்களெல்லாம் எப்படி இருக்கிறது, இந்த உலகம் யாருக்காகவும் காத்திருக்காது, நம்ம வேகமாக ஓடணும் ஓடணும்னு சொல்லி இன்றைக்கு மக்கள் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்க, எதையோ ஏதோ துரத்தி கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்கிற காரியம் என்ன? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்போ ஆண்டவரை நாம் அப்பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற இக்கட்டான சூழ்நிலைகளில் அல்லது இக்கட்டான சூழ்நிலைகளை நாம் இருக்க வேண்டும் என்றால், இருக்கிற இக்கட்டான சூழ்நிலைகளை நாம் கடந்து வர வேண்டும் என்றால் நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு பிரசங்கத்திற்கு நான் ஒரு தலைப்பு கொடுப்பேன் என்றால், என்ன தலைப்பு என்று கொடுப்பேன் என்றால், சும்மா இருங்கள்.
என்ன பண்ணுங்க? சும்மா இருங்கள். நீங்கள் எதுவும் செய்யாதீங்க. பிரச்சனைகள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு போகிறது. நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியல. என்னை சுற்றிலும் என்ன நடக்குது என்பது எனக்கு புரியல. எல்லாம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்குது. இப்போ நான் இப்பேற்பட்ட சூழ்நிலையில நான் என்ன செய்வது என்று தெரியல. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னுடைய கரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை கொடுத்து விட்டு நீங்கள் இருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்போ சும்மா இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நம்ம அநேக நேரங்களில் இது இன்றைக்கு மக்களுக்கு முடியாத ஒரு காரியமாக இப்போ இருக்கிறது. ஏன் அவர் சொல்லுகிறார்? சங்கீதக்காரன் எப்படி வந்து ஒரு தைரியத்தில் அவர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், அவர் சொல்லுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அவர் என்ன பண்ணுகிறார்? நமக்கு அடைக்கலமும் பெலனுமா இருக்கிறார். ஆபத்து காலத்தில் அவர் என்ன பண்ணுகிறார்? நமக்கு அது அனுகூலமான துணையுமானவர். அதனால் அவர் சொல்லுகிறார், அதுக்கு முன்னாடி வசனம்லாம் பார்த்தோம்னா, மலைகள் நிலை மாறினாலும் பர்வதங்கள் என்ன பண்ண தடம்புரண்டு போனாலும் நீங்கள் எதை குறித்து என்ன பண்ணாதீங்க, பயப்படாதிருங்க. உங்களை சுற்றிலும் ஏற்படுகிற பிரச்சனைகள், உங்களை சுற்றிலும் இருக்கிற காரியங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது அவர் என்ன செய்வார்? அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்பதை நம் வேதத்தில் பார்க்க முடிகிறது. சங்கீதக்காரன் ஒரு அருமையான, தாவீது ஒரு அருமையான உதாரணம். அவரை சுற்றிலும் பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், பல சோர்வுகள். ஆண்டவர் தான் அவர் அழைத்தார், ஆண்டவர் தான் அவர் ராஜாவை மாற்றினார், ராஜாவை அபிஷேகம் பண்ணினார். ஆனால் அவர் ராஜாவை அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் அவர் ஓடிக்கொண்டே இருந்தார். அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர் சொல்லுகிறார், தேவனே எனக்கு நம்ம அடைக்கலமும் ஆபத்து காலத்தின் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, நம்ம வேதத்துல நம்ம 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 பார்க்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்ன? ரெண்டு இடங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க என்ன பண்ணுங்க, சும்மா இருங்கள். ஆண்டவரே, நான் ரெண்டு காரியத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன சொல்கிறார்? இஸ்ரேல் மக்கள் என்ன பண்றாரு ஆண்டவர்? எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வரும்படி என்ன சொல்றார்? மோசேவை கொண்டு என்ன பண்றாரு சொல்றாரு. அப்போ இஸ்ரேல் மக்கள் என்ன பண்றாங்க? எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வரப்படுகிறார்கள். இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வரப்படும் போது அவர்கள் ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார், நீ போய் பார்வோனிடத்தில் சொல்லு, நான் என் மக்களை நான் என்ன பண்ணோம், பலியிடவோ நான் எங்களை தேவனை ஆராதிக்கவோ நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும், அவர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது பார்வோனுடைய இருதயத்தை ஆண்டவரே கடினப்படுத்துகிறார் என்று வார்த்தை சொல்கிறது. கடினப்படுத்தினது மாத்திரமல்ல, மக்களை அனுப்பாமல் போகிறது. இங்க பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்றால், யாத்திராகமத்தில் பார்த்தோம் என்றால் 19:20, யாத்திராகமம் 19:20 என்ன சொல்றாரு ஆண்டவர்? என்ன பண்ணுகிறார்? மோசேவுக்கு இடத்துல சொல்லுகிறார், நீ என்ன பண்ண, இஸ்ரேல் மக்களை போய் விடுதலை செய்ய. நான் அந்த வசனத்தை உங்களுக்காக படிக்கிறேன். யாத்திராகமம் 19 ஆண்டவர் என்ன செய்கிறார்? யாத்திராகமம் 3வது அதிகாரம் 10வது வசனம், சாரி, யாத்திராகமம் 3வது அதிகாரம் 10வது வசனத்தில் நாம் பார்த்தோம் என்றால், நீ இஸ்ரவேல் புத்திரர்கள் என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்போ ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ என்ன பண்ணு, இஸ்ரவேல் மக்களை நான் விடுவிக்கும்படி நான் உன்னை எடுத்து பயன்படுத்த போகிறேன், நீ என்ன செய்ய, அதனால் என்ன பண்ணு, நீ வா அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ மோசே சொல்கிறார், ஆண்டவரே என்னால் முடியாது, நீங்கள் வேற யாராவது அனுப்புங்க, இது என்னால் முடிகிற காரியம் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் மந்த வாயும் திக்கு நான் உள்ளவன், என்னால் பேச முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அதுக்கேற்ற எல்லா வழிகளும் செய்கிறார். ஆனால் அது செய்துட்ட பிறகு என்ன பண்ணுறாரு, அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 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 கோலை கொடுத்து அவரிடத்தில் அனுப்புகிறார். அந்த கோலை கொடுத்து அவர் அனுப்பப்படும் போது என்ன ஆகுது, அவர் அந்த இடங்களில் என்ன பண்ணுகிறார், போகிறார். போன உடனே காரியங்கள் நடக்கலை. அநேக நேரங்களில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியங்கள் ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்தாலும் இல்லை ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாலும் நமக்கு கஷ்டங்கள் தடைகள் வரும். ஆண்டவருடைய சித்தத்தை நான் செய்கிறேனே, அப்புறம் ஏன் எனக்கு கஷ்டங்கள் வருகிறது? ஆண்டவர் சித்தத்தை செய்கிறேனே, எனக்கு ஏன் தடைகள் வருகிறது? எனக்கு ஏன் என்னை சுற்றிலும் ஏன் காரியங்கள் வேற மாதிரி நடக்குதுன்னு சொல்லி யோசிக்கலாம். வேதத்தில் பாருங்களேன், ஆண்டவருடைய சித்தத்தை யாரெல்லாம் செய்ய நினைத்தார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நாம் தடை இருந்துச்சு. ஆனால் அந்த தடைகளை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், உடைக்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய சித்தத்திற்கு நாம் கீழ்ப்படியும் போது அந்த தடைகளை ஆண்டவர் உடைக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீ இஸ்ரவேல் மக்களை விடுதலை பண்ணு. அப்போ இஸ்ரவேல் மக்களை விடுதலை பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவர் போய் சொன்ன உடனே அனுப்பப்படலை. அவர் போய் சொன்ன உடனே அனுப்பப்படலை. அங்கே என்ன ஆகிறது, ஒரு பெரிய போராட்டங்கள், அங்கு 10 வாதைகள் ஏற்படுகிறது. அங்கு பார்வோனுக்கு இருதயத்தை ஆண்டவரை கடினப்படுத்தினார் என்று வசனம் சொல்லுது. 10 வாதைகள் ஏற்படுகிறது. அந்த வாதைகள் எல்லாம் தாண்டி என்ன பண்றாரு ஆண்டவர், என்ன பண்றாரு, இஸ்ரவேல் மக்களை அங்கிருந்து கொண்டு வருகிறார். அப்போது ஆண்டவருடைய சித்தத்தை நாம் செய்யும் போதும், இது மிக முக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு நிறைய காரியம், இன்னைக்கு நிறைய அநேகர் என்ன செய்ய யோசிக்கிறார்கள் என்றால், நான் ஆண்டவருடைய சித்தத்தை தானே செய்கிறேன், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து தான் நினைக்கிறேன், நான் யாரையும் நான் வந்து இது பண்ணணும் அல்லது கெட்டு போகணும் அல்லது யாரும் அழிந்து போகணும் என்று சொல்லி நான் யோசிக்கலையே, ஆனாலும் எனக்கு ஏன் தடைகள், எனக்கு ஏன் கஷ்டங்கள், எனக்கு ஏன் வருது? ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய சித்தத்தை செய்யும் போது நமக்கு தடைகள் வரும். ஆனால் அந்த தடைகளை ஆண்டவர் என்ன செய்வார், உடைப்பார். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். என்ன நம்பிக்கை? ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறேன், கண்டிப்பா என்ன செய்கிறார், எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைத்தெறிவார்.
என்னை என்ன பண்ணுவார்? உயர்ந்த கன்மலையின் மேலே என்னை அவர் நிறுத்துவார். அப்போ ஆண்டவர் சொல்ல ரெண்டு காரியம் பாருங்க. ஆண்டவருடைய சித்தத்தை தான் செய்கிறார்கள், ஆண்டவருடைய சித்தத்தின்படி தான் நடக்கிறாங்க. ஆனால் தடைகளை வருகிறது, தடைகளை ஆண்டவர் உடைக்கிறார். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார், நீங்க ஒன்றும் பண்ணாதீங்க, சும்மா இருங்க, நான் செய்கிறேன். சரி, இஸ்ரேல் மக்களை அங்கேருந்து கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்துட்டு என்ன பண்றாங்க? இப்போ இவங்க கடந்து போகணும். பார்வோன் பின்னாடி துரத்திட்டு வரான். துரத்திட்டு வருகிற சூழ்நிலையில, பார்வோனை துரத்திட்டு வர சூழ்நிலையில என்ன நடக்குதுன்னா, அங்க என்ன பண்றாங்க மக்கள்? கடலுக்குள்ள போய் சாவுவதா அல்லது என்ன பண்றது, என்ன செய்யுது என்பது அவர்களுக்கு தெரியல. அப்போ யாத்திராகமம் 14:14 பார்த்தோம் என்றால் அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க. அப்போது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொல்றாரு. அதுக்கு முன்னாடி அவங்க இஸ்ரேல் மக்கள் சொல்லுகிற காரியம், நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலையை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள். அதற்கு 14ல மோசே ஒரு வார்த்தை சொல்றாரு. அது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்கள் ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்ய நீங்கள் உங்களை ஒப்படைக்கும் போது, நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது உங்களுக்கு எந்த விதமான தடைகளோ அல்லது பெட் ஃபுல் ஆஃப் ரோசஸ் என்னது உங்களுடைய நீங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும் போது உங்களுக்கு எல்லாமே சுலபமாக நடக்கும் சொல்லி பைபிள் சொல்லலை. பைபிள் அப்படி சொல்லலை. அப்பேற்பட்ட உங்களுக்கு இடுக்கண்கள் கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சும்மாய் இருப்பீர்கள். வேதத்துல பாருங்களேன், எல்லா தேவனுடைய மனுஷனையும் பாருங்களேன். தானியேல் என்ன தவறு செய்தார்? ஆண்டவருடைய சித்தத்தை தான் செஞ்சார். ஆனால் என்ன பண்ணப்பட்டார்? சிங்கக்கபியில போடப்பட்டார். அப்போ அவர் என்ன பண்ணுகிறார்? அந்த இடத்துல முட்டி போட்டு அவர் என்ன செய்கிறார்? அந்த இடத்துல அவர் ஜெபிக்கிறவராக இருக்கிறார். அவர் சும்மா என்ன பண்றார்? ஆண்டவர் இடத்துல அவர் என்ன செய்கிறார்? அந்த இடத்துல ஜெபம் பண்ணுகிறார். அவர் கத்துல கூப்பாடு போடல, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் பதறல. அந்த இடத்துல என்ன செய்கிறார்? ஜெபிக்கிறவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அப்போ மோசேவை அனுப்பும் போது ஆண்டவர் பல இதுகளை செய்யும் போது இது தேவனுடைய விரல் என்று சொல்லி அங்கிருந்த எகிப்தினுடைய மந்திரவாதிகள் சொல்லுகிறாங்க. அப்போ நீங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும் போது உங்களுக்கு விரோதமாக ஏற்படுகிற காரியங்கள், உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற காரியங்கள், உங்களை காட்டிலும் அதிகாரத்தில் மிகவும் பலமுடையவர்களாய் இருக்கிறவர்கள் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்போது, உங்களுக்காக தீங்கான காரியங்களை செய்ய நினைக்கும் போது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் சும்மா இருப்பீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு ஏற்ற வழிகளை ஆண்டவர் திறப்பார். உங்களுக்கு ஏற்ற காரியங்களை ஆண்டவர் செய்வார். இன்றைக்கு அநேக நேரங்களில் உண்மையா இருக்கிற கிறிஸ்தவர்கள் கூட இருக்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி என்ன? நான் யாருக்கும் கெட்டது செய்யலையே, நான் யாருக்கும் துரோகம் பண்ணணும்னு நினைக்கலையே, நான் நல்லா தானே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே நினைக்கிறேன், நான் யாருக்கும் தீங்கு நினைக்கலையே, நான் ஒழுங்கா ஆலயத்துக்கு போறேனே, நான் ஒழுங்கா ஜெபிக்கிறேனே, என் பிள்ளைகள் ஆண்டவருக்கேற்ற பக்திக்கேற்றவர்களை தான் நான் வளர்க்குறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில ஏன் தடைகள், ஏன் கஷ்டங்கள், ஏன் இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுகிறது என்று சொல்லி யோசிக்கிற வேளையில, ஏன் எனக்கு விரோதமாய் மக்கள் எழும்புகிறாங்க, நான் மற்றவர்கள் நல்லதானே செய்கிறேன், நான் ஏன் எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள்? ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க இதை இந்த இந்த இப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்கள் பதற வேண்டிய அவசியமே இல்லை, பதற வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, கர்த்தர் என் அடைக்கலமும் என் தஞ்சமானவர், ஆபத்து காலத்தில் எனக்கு அனுகூலமான துணையுமானவர். கடல்களே கொந்தளித்தாலும் ஆண்டவரே, என்னை சுற்றிலும் காரியங்கள் ஆண்டவரே எனக்கு ஏற்றாற்போல் நடக்காமல் போனாலும், நான் உம்மேல வைத்திருக்கிற நம்பிக்கை என்னை ஒருபோதும் கைவிடாத ஆண்டவரே. நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீர், நீர் எங்களுக்காக பேசுவீர், நீர் எங்களுக்காக ஆண்டவரே காரியங்களை நடப்பிப்பீர். ஆண்டவரே, சங்கீதக்காரன் சொன்னது போல, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். யாத்திராகமத்தில் இஸ்ரேல் மக்களுக்கு ஏற்பட்ட இக்கட்டில் அவர்கள் எப்படி அதிலிருந்து வெளியே வர முடிய போறார்கள் என்று சொல்லி யோசிக்கும் போது ஆண்டவர் அவர்களுக்கு சொன்ன ஒரு காரியம், ஆண்டவரே நீங்கள் சும்மா இருப்பீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களை விடுவிப்பார், அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவிப்பார், இக்கட்டுகளிலிருந்து விடுவிப்பார். ஆண்டவரே, இன்றைக்கு கூட அநேகர் ஆண்டவரே அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். தங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு நன்மையே செய்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் தகப்பனே, அவர்களுக்கு விரோதமாய் மக்கள் எழும்பி தேவையில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம், தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம். எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால நீர் உடைப்பீர் ஆண்டவரே. அவர்களை நடத்துவீர். நீர் காரியங்களை ஆண்டவரே நீர் வாய்க்கச் செய்வீரப்பா.
அப்பா, நீர் ஆண்டவரே உமக்கு உண்மையாக இருக்கிறவர்களை ஆண்டவரே நீர் ஒருபோதும் வெட்கப்படுத்த விட மாட்டீர். எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நன்றி.